வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா நீங்கள் ட்ரெயில் நம்பர் பார்த்தரலாம் ஃபஸ்ட்டு ட்ரை நம்பர் சரியாக தெரியல செகண்ட் ட்ரெயில் நம்பர் இரநூத்தி அறுபத்தொன்னு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு ட்ரெயில் நம்பர் ஜி யூஸ் பண்ணுறவங்க இதை பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த மாதத்தோட நாள் ரிசல்ட்டு முந்நூத்தி ஐம்பத்தேழு ஐநூற்றி பத்து ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக கேரளா லாட்டி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்ரீ சக்தி நானூற்றி எண்பத்தி மூணு ரூபா கொண்ட கெஸிங்ஸை பார்த்துட்டுருக்கோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல்லைக்கான் ப்ரஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கர் பட்டம் வர பட்டம் மறக்காமல் அமைத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைல் வந்து இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் இப்போ அதில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்கள் புரியாம கூட போயெல்லாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டைன்மெண்ட் ஒன்னை ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோ தேசப்படி பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அந்த பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ இருந்தாலும் வேறு எந்தவித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எனக்கு பெண்டிங் டேர்கட்டை பார்த்துடலாம் ஏ போர்ட் ஏழு வந்து இருபத்தாறு நாள் ஆறு வந்து பதினேழு நாள் எட்டு வந்து பதினஞ்சு நாள் மூணு வந்து இருபது நாள் ஆகுது ஏ போர்டில் ஒரு எட்டு அல்லது மூணாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது பீபோடில் ஒன்பது வந்து இருபத்தி ரெண்டு நாள் சைபர் வந்து பதினெட்டு நாள் நாலு வந்து பதினாலு நாள் ஏழு வந்து பதிமூணு நாள் ஆகுது பீபோலில் ஒரு ஒன்பது அல்லது ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது சிபோல் அஞ்சு வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஒன்று வந்து பதினஞ்சு நாள் ஆறு வந்து பதிமூணு நாள் ஏழு வந்து பதினோரு நாள் எட்டு வந்து பதினாலு நாள் ஆகுது சி போர்டில் ஒரு அஞ்சு அல்லது வந்து எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது தான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகேங்களா வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்கு ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான் போட்டு அது பக்கத்திலே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்ல கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதாவது உங்களுக்கு என்னென்ன ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க இருக்கிறவங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பிற்கு இங்கே ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் நான் ஏபிபிசிஐசி நம்பர்ஸ் பார்த்துடலாம் தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஒன்பது ஐம்பத்தொம்பது ஐம்பத்தெட்டு ஐம்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சு எண்பத்தி ஒம்பது எண்பத்தஞ்சு எண்பத்தி மூணு முப்பத்தி எட்டு தொண்ணூற்றி ஏழு எழுபத்தொம்பது அப்படின்னு கொடுத்துருக்குறோம் இல்லை ஒரு ஏபியோ பிசியோ ஒரு ஏசியோ வரக்கான வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெசிங்க தான் உங்களோட கெஸிங்க என் கசிங்க மேஜ் ஆச்சு மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஸோ மை டார்கெட்டில் தொண்ணூற்றி எட்டு எண்பத்தொம்பது தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போது ஐம்பத்தி எட்டு எண்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு முப்பத்தஞ்சு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துக்கிறோம் இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கேன் எண்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் அது கெசிங்கை மட்டும் பாருங்கள் நம்பர்களை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முல ஆள் போட்டு பார்த்தா இன்னைக்கான ஃபார்முல ஆள் போட்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிக்கணும் திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது நம்பர் வரதுக்கு நான் வாய்ப்புகள் இருக்குது அப்படி அஞ்சு மிஸ்ஸானால் ஒம்பது நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது ஸோ ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் ஒன்பது அஞ்சு நமக்கு வந்து டிஃப்ரெண்ட் நம்பராக கிடைச்சிருக்கு ஸோ எல்லா இடத்துலையுமே நமக்கு மேட்ச் ஆகுது எதில் எடுத்தாலும் இந்த ரெண்டு நம்பர் வந்து இடம் பிடிக்குது ஸோ இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராக உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கு இதே மாதிரி ஒம்பது நம்பர் அஞ்சு நம்பர் வருதாங்கிறத பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இந்த கெஸ்ஸியை மட்டும் பாருங்கள் நம்பர்களை கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி மேட்ச் பண்ணக்கூடிய எண்ணங்கள் பார்த்திங்கன்னா ஒரு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுது அதுக்கு பவர் எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது ஸோ எனக்கு வந்து பிசியில் தான் மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா

ஐநூற்றி எண்பத்தொம்போது தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டு எட்நூத்தி தொண்ணூற்றி ஏழு எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம் ஒரு பிசி பாஸ் த்ரீ திரு கூட கிடைக்கலாம் உங்கள் கணக்கில் எப்படி வருது பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க இது லிமிட் அமௌண்ட்டு ட்ரை பண்ணு நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கசிங்க என் கசிங்க மேட்ச் ஆச்சின மட்டும் ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர்க்கு நோய் ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் ஃபுல்லாக போட்டுக்கோங்க நீங்களும் போடுங்க சூப்பராக வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க உங்கள் சப்போர்ட் என்று நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ